வருண் ஐபிஎஸ்க்கு ஆதரவு அளிக்கும் கனிமொழி, seeman சொன்னது உண்மையா? என்ன விஷயம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த சில மாதங்களாகவே சோசியல் மீடியால திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கும் சீமானுக்கும் இருக்கக்கூடிய மோதல் போக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிந்ததுதான். அதற்கும் பிறகும் ரெண்டு பேரும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டிக் கொள்வதை பார்க்க முடியுது. சீமானை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர் சந்திப்புல திருச்சி எஸ்பி வருண்குமாரை நேரடியாகவே குற்றம் சொல்றாரு. அதே போல திருச்சி எஸ்பி வருண்குமாரும் சமூக வலைதளங்கள் ட்விட்டர்ல இருந்து தற்போது விலகி இருந்தாலும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மூலமாக தன்னுடைய எதிர்ப்பை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நாம் தமிழர் seeman அவர்களுடைய பெயரை குறிப்பிடாமல், நான் ஒன்னும் பிறர மாதிரி பிச்சை எடுத்தோ திரள் நிதியிலோ இந்த போலீஸ் பதவிக்கு வரல, நான் ரத்த சிந்தி உழைச்சுதான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன், என்னை காக்கி சட்டையில பாக்குறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளவு பயமா இருக்கா, முடிஞ்சா காக்கி சட்டையை கழட்டி வச்சுட்டு நேருக்கு நேர் மோது அப்படின்னு சொல்றீங்க, ஏன் என்ன வந்து காக்கி சட்டையில பாக்குறதுக்கு உங்களுக்கு பயமா அப்படின்னு சரமாரியான கேள்விகள் எழுப்பியிருந்தார். அதை தொடர்ந்து seeman நேற்று பேசியிருந்த செய்தியாளர் சந்திப்புல, உங்களுக்கும் திமுகவுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்கு, அப்படி இல்லைன்னா எப்படி உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் பக்கத்து பக்கத்து மாவட்டத்துல எஸ்பியாக பதவி கிடைத்திருக்கும், திமுகவுடைய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு, இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் டிஎம்கே ஐடி விங்ல ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு ரொம்பவே பகிரங்கமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். இதற்கு முன்னதாக திருச்சி எஸ்பி வருண்குமார் பற்றியும் அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகள் பற்றியும் ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிலர் பேசியதாக திருச்சி எஸ்பி வருண்குமார் குற்றம் சாட்டியிருந்தாரு. அதே போல அப்படி யார் யாரெல்லாம் கமெண்ட் பண்ணாங்களோ அவங்களுடைய நேம் அண்ட் ஐடியை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல மென்ஷன் பண்ணி அவர்கள் மீது சைபர் பிரிவு உட்பட 3 குற்றவியல் வழக்குகளை பதிவு செய்திருக்காரு. அதுல 2 பேரை விசாரணையும் செய்திருக்கிறாங்க, கைது செய்து. தொடர்ந்து இந்த விசாரணையானது நீடித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில திருச்சி எஸ்பி வருண்குமாரினுடைய மனைவி வந்திதா பாண்டேவை ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் பேசியதற்கு பல்வேறு தலைவர்கள் கடுமையான கண்டனங்களை முன் வச்சிட்டு இருந்தாங்க. இதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில பேசியிருந்த seeman, என்னுடைய கட்சியிலிருந்து யாருமே அப்படி பண்ணிருக்க மாட்டாங்க, அப்படி யாரெல்லாம் பேசியிருக்காங்களோ அவங்க எல்லாரையும் இதுக்கு முன்னாடி நான் கட்சியிலிருந்து நீக்கியிருக்கேன், அப்படி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க, பேசியிருந்தா அவங்க என் கட்சியில இருக்க மாட்டாங்க இப்போ அப்படிங்கிற வகையில அதற்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி seeman தன்னுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இந்த நிலையில தான் திருச்சி எஸ்பி வருண்குமாரனுடைய மனைவி வந்திதா பாண்டேவை ஆபாசமாக பேசுவது தவறு, இது கடுமையான கண்டனத்திற்குரியது அப்படின்னு கனிமொழி எம்பி தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல பெண்கள் எந்த துறையில எவ்வளவு உயரத்துல பறந்தாலும் அவர்கள் சார்ந்த ஆணை இழிவு செய்யணும் அப்படின்னா அந்த பெண்ணை தான் எல்லாரும் டார்கெட் பண்ணி கேவலமா ஆபாசமா பேசுறாங்க, இது எந்த ஒரு வகையிலுமே ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு செயல். அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கக்கூடிய வந்திதா பாண்டே குடும்பத்தினரை இன்டர்நெட் மூலமா இழிவுபடுத்தி ஆபாச தாக்குதல் நடத்துறவங்க யாரா இருந்தாலும் அவங்க மீது உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். இதை நான் ஒரு திமுக அவருடைய பிரமுகரா இருந்து சொல்றல, ஒரு சக பெண்ணாகவும் சமூக அக்கறை இருக்க ஒரு நபராகவும் தான் நான் வந்திதா பாண்டேவுடைய கரம் பற்றி என்னுடைய ஆதரவையும் அன்பையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு கனிமொழி எம்பி ட்வீட் போட்டிருக்கிறாங்க. ஸோ இதை தற்போது சமூக வலைதளங்கள்ல அன்னைக்கே seeman சொன்னாரு, திமுகவினுடைய இன்ஃபுளுன்ஸ் இதுல இருக்கு அப்படின்னு. இப்ப கனிமொழியினுடைய ஆதரவும் உள்ள வந்ததுக்கு பிறகு இதை இன்னுமே அதிகமா பேச ஆரம்பிச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள். இந்த விஷயம் இன்னைக்கு ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு.